Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினோராம் வசனம். கர்த்தர் சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனோடு இருக்கிற சமாதானத்தை இழந்து போனோம். நாம் செய்த பாவத்தின் நிமித்தம் ஆண்டவருக்கு சத்துருக்களானோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சமாதான காரணராக இந்த உலகத்துக்கு வந்து சிலுவையிலே மரித்து உயிரோடு எழுந்ததினாலே அவருடைய இரத்தத்தின் மூலமாய் தேவனோடு ஒப்புரவானோம். நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனிடத்தில் வர வேண்டும். அன்னாள் தனக்கு பிள்ளை இல்லாதிருந்த போது கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் தேவனிடத்தில் வந்து ஜெபித்து சமாதானத்தை அடைந்து தன் ஜெபத்துக்கு பதிலை பெற்றுக்கொண்டாள். பெரும்பாடுள்ள ஸ்திரீ தான் வியாதியாக இருக்கும்போது இயேசுவின் பின்னாடி வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே சுகமடைந்து சமாதானத்தை பெற்றுக்கொண்டாள். பாவியான ஸ்திரீ தான் செய்த பாவத்தின் நிமித்தம் சமாதானம் இல்லாத இருந்தபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து கண்ணீரோடு அறிக்கையிட்ட போது பாவ மன்னிப்பு அடைந்து சமாதானத்தை பெற்றுக்கொண்டாள். இன்றைக்கு நீ எந்த நிலையில் இருக்கிறாய்? எந்த நிலையில் உன் சமாதானத்தை இழந்து போனாய்? எந்த குழப்பத்தில் இருக்கிறாய்? எந்த பிரச்சனையில் இருக்கிறாய்? கர்த்தரிடம் வா, அவர் உனக்கு சமாதானம் தருவார். ஆமென்.